வணக்கம், நான் உங்கள் சோக்குமார். என்னதான் ஆச்சு நம்ம ஊருக்கு? இன்ஸ்டாகிராமை திறந்தாலே ஒரே பைத்தியங்களாக சுற்றி இருக்குது. இருக்கிற பைத்தியத்தில் ஒரு பைத்தியத்தை இன்றைக்கி நான் புஷ்ணு வந்து உங்கள்கிட்ட வந்து காட்ட போகிறேன்.
மாப்பிள, நம்ம ரெண்டு பேரும் ஓடி போலாமா? I love you. உம்மா.
இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐக்கன் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உம்மா.
இவர் பேர் ஆறுசாமி, சாரி இவர் பேர் வந்து வேலுச்சாமி. இவர் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆறுசாமி கணக்கில் இருக்கும். பல கெட்டப்புகள் வந்து போடுவார். அதில் நிறைய கெட்டப்புகளில் வந்து அவர் வந்து என்ன மாதிரி இருப்பார் அப்படின்னா, மூஞ்சி பூரா கரிய பூசின்னு வந்து அகோரிக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு படி மேலே போய் நம்ம தலைவர் வந்து இருப்பார்.
நிலாவத்தான் நான் கையில புடிச்சி என் ராசாத்திக்காக இங்க வா இங்க வா கொஞ்சம் நான் பார்க்கிறேன். நல்லா இங்க வா.
தலையில் வந்து முடியல, பட் அந்த விஷயத்தை வந்து எப்படி மேனேஜ் பண்ணணுன்றதுக்காக உடம்பு பூரா வந்து நம்ம வந்து கருப்பு பூசிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரே நேரத்தில் வந்து மாறிடுவோம். நம்ம தலைமுடி வந்து தெரியாதுன்னு நினச்சிட்டு இப்படி வந்து கெட்டப் போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் வந்து தெரியல. இவர் போட்ட வீடியோக்கள் வந்து நிறைய வீடியோக்கள் இருக்குது, எக்கச்சக்க வீடியோக்கள் இருக்குது. ஆனால் அதில் குறிப்பிட்ட வீடியோக்கள் மட்டும்தான் வந்து வியூஸ் வந்து அதிகமாக போயிருக்கு. அதில் ஒரு சில வீடியோக்களை நான் வந்து பொறுக்கின்னு வந்து உங்களுக்கு வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை வந்து பாருங்கள்.
அழுவாத மாப்பிள, நான் காதலை சேர்த்து வைக்கிறேன். நீ அழுதினா எனக்கு அழுவையா வருது.
இவர் என்ன சொல்கிறது, உங்களுக்கு வந்து என்னென்ன தோணுது, என்ன வன்மங்கள் தோணுதுன்றது வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து கொட்டுங்க. அண்ட் then இவர் போட்ட வீடியோவிலேயே நம்மளுக்கு வந்து பிடிச்ச ஒரு வீடியோ அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கருப்பசாமி கெட்டப் போட்டு வந்து ஒன்று பண்ணியிருப்பார். வாடா மாப்பிள்ள, லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சா, நாங்கிறடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து போட்டுப்பாரு. வேறு லெவலில் இருக்கும். இன்னும் இவர் வந்து கெட்டப் போகிறதுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுறாரு. எந்த மாதிரி எக்யூப்மெண்ட் அப்படின்னா, பச்சை மிளகா இருக்குல்ல, பச்சை மிளகாயை எடுத்து மூஞ்சி பூரா வந்து வச்சுக்கிறது, மூக்கில் பச்சை மிளகாயை விட்டுக்கிறது,
கல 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 கல.
தக்காளி பழம் இருக்குங்கள, தக்காளி பழத்தை நெத்தியில் வச்சுக்கிறது. இந்த மாதிரி ஃபன்னாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவரால் முடிஞ்ச அந்த விஷயத்தை வந்து செய்கிறாரு. ஏன்டா இந்த இன்ஸ்டாகிராமில் இப்படி பண்ணுறானுங்க? ஒருவேளை என்ன சொல்கிறது, நல்லா வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டு ஏதாவது ஒரு ஜாப்பில் வந்து இருக்கிறது, அதாவது ஒர்க்கிங் பிளேஸில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை வந்து எடுத்து வீடியோவாக போட்டால், இல்லை வந்து ஏதாவது ஒரு சோசியல் சொசைட்டிக்கு வந்து ஒர்க் பண்ணுறோம், ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போட்டால், இல்லை வேறு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் டீச்சிங் பண்ணுறது, இல்லை வந்து ஒரு 4 பேருக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறது, இல்லை ஏதாவது ஒரு கருத்து சொல்கிறது, இந்த மாதிரிலாம் போட்டால் வந்து யாருக்கும் வந்து பிடிக்காது. இந்த காலகட்டத்தில் யார் பேக்கு மாதிரி, மென்டல் மாதிரி, அரை மென்டல் மாதிரி இப்படி பண்ணுறாங்களோ அவங்கள தான் பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு. நிறைய பைத்தியங்கள், அதுவும் இந்த பைத்தியத்தோட வட இந்தியாவில் வந்து ஒரு பைத்தியத்தை வந்து பார்த்துக்கலாம், ஒரு லேடி பைத்தியம். அது பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து வீடியோஸ் வந்து போடும். எல்லா வீடியோஸ்லையும் பார்த்தீங்கன்னா காட்டு கற்று கற்று அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவிலையும் காட்டு கற்று கத்தும். ஏன் இந்த மாதிரி வந்து இவங்களுக்கு மட்டும் வந்து வியூஸ் இந்த மாதிரி போகுது? நானே கூட இப்போ வந்து கண்டென்ட் வீடியோ போடுறேன் அப்படின்னா கண்டென்ட் வீடியோவுக்கு வந்து வியூஸ் போடுறதில்ல. ஆனால் இந்த மாதிரி வந்து போடுறாங்களே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மில்லியன் வியூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்து டச் பண்ணிடுறாங்க.
எங்க ஒண்ணு கூட காணா கருவாளியே. நேற்று அவ்வளவு ஓடுச்சு. என்னை பார்த்தா எப்படி இருக்குது? அங்க பாரு, எல்லாம் ஓடுது. என்னை பார்த்தா பார்த்தா ஓடுது.
நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இதுவாக இருக்குன்றது என்னுடைய யோகமாக இருக்குது. என்ன அப்படின்னா 24 மணி நேரம், 24 மணி நேரத்தில் ஒரு 8 மணி நேரம் தூங்குறோம். மீதி இருக்கிற ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்பெனிலையோ இல்லை ஆஃபீஸ்லையோ இல்லை வந்து பர்சனல் ஒர்க்கு ஏதோ ஒரு வேலையை செய்கிறோம். மீதி இருக்கிறது ஒரு 4 மணி நேரம் இல்லை ஒரு 5 மணி நேரம். இந்த கேப்பில் ரிலாக்ஸ் பண்ணணுன்றதுக்காக மக்கள் எல்லாருமே இன்ஸ்டாகிராம் பக்கம் வராங்க. ஸோ அப்படி வந்து வரும்போது யாராவது ஒருத்தவங்க வந்து டீச்சிங் பற்றி பேசுகிறாங்க, இல்லை வந்து ஏதாவது வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாங்கன்னா மக்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து இல்லாமல் போயிடுது. அந்த இடத்துல வந்து மக்களுக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் ஏதாவது கொஞ்சம் ஜாலியாக கிளுகிளுங்குதா அதை வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளுகிளுப்பாக இருக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பக்கம் வந்து வராங்க. இங்கே எனக்கு தெரிஞ்சு இன்ஸ்டாகிராமில் வர 90% மக்கள், அதாவது இந்த மாதிரியான ஆட்களுக்கு கீழே கமெண்ட் போடுறாங்களே, இவங்கெல்லாம் வந்து எதுக்குடா கமெண்ட் போடுறாங்க அப்படின்னா மற்றவங்க போடுற கமெண்ட்டை படித்து பார்த்து ஜாலியாக இருக்கிறதுக்காகவும் அவங்க போடுற கமெண்ட்டால் 4 பேர் சிரிக்கிறதுக்காகவும் இவங்க போடுற வீடியோவை விட இவங்களை திட்டுறதுக்காக கீழே கமெண்ட்ஸ் வந்து போட்டு வச்சுருக்கிறாங்களே அந்த வியூஸ்க்காகவே பார்த்தீங்கன்னா அந்த பார்வையாளர்களுக்காகவே இந்த வீடியோ வந்து ப்ரொமோஷன் ஆகுது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து போய் சஜஷன் ஆகுது. நிறைய பேர் வந்து உள்ளே போகிறாங்க, நிறைய பேர் கமெண்ட் போடுறாங்க. இவளை திட்டுறதுக்காக இவங்க வந்து கமெண்ட்ஸ் போடுறாங்க. அந்த கமெண்ட்ஸ் வந்து அதிகமாக போகிறனால அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் தரப்பில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து பூஸ்ட் பண்ணி விடுறாங்க. அந்த மாதிரி தான் இவங்களுக்கு வந்து வியூஸும் வந்து வருது. இதில் வேறு இதே என்ன அப்படின்னா இது வந்து கோமாளி மாதிரி பண்ணுறது, நீ பண்ணுறது அடுத்த விஷயம். ஆனால் உனக்கு கமெண்ட் போடுறாங்களா அந்த கமெண்டால் தான் உங்கள் வீடியோவை வந்து இந்த அளவுக்கு வந்து போகுது. ஏன்னா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் அல்காரிதம் இருக்குது. எந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து லைக் போடுறாங்களோ, எந்த அளவுக்கு வந்து கமெண்ட் போடுறாங்களோ அந்த அளவுக்கு அந்த வீடியோவுக்கு சஜஷன்ஸ் வந்து வரும். ஸோ அந்த மாதிரி தான் இவங்க வந்து எல்லாம் வந்து வீடியோவாக போட்டு தர்றாங்க. மக்கள் வந்து காமெடிக்காக பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து விட்றாங்க. அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர், அந்த டென்ஷன், அந்த வாழ்க்கை அப்படின்ற அந்த ஒரு என்ன சொல்கிறது மிகப்பெரிய படகுல எப்பயாவது ஒரு முறை வந்து வண்டியை நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் வந்து ரிலாக்ஸ் எடுக்க மாட்டோமா அப்படின்ற அந்த ஒரு ஏக்கத்தில் தான் இன்ஸ்டாகிராம் வராங்க. இங்கே வந்தால் இந்த மாதிரி வந்து மென்டல் அரை மென்டல் இருக்குது. ஆனால் இவங்க பண்ணக்கூடிய விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரிக்கக்கூடிய விதமாக தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து இவரோட அந்த ஆக்டிங் ஸ்கில்ஸை வந்து பாராட்டே தீரணும். அதுதான் இவர் லாஸ்ட்டாக வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தார். அந்த வீடியோவில் வந்து இந்த மாதிரி ஒரு 4 பேர் சாலை ஓரமாக 4 பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, காசு கொடுக்குறது அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து செஞ்சார். எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து இந்த மாதிரி காமெடியாக பண்ணுறோம், நம்ம வந்து இப்படி பண்ணுறோம், இப்படிப்பட்ட ஆள் மட்டும் நான் இல்லை, நான் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுவேன், எனக்கும் வந்து மனசு இருக்குது, நானும் வந்து இந்த மாதிரி வந்து 4 பேருக்கு உதவுவேன் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை அவர் வந்து நிரூபணம் பண்ணுறதுக்காக அவர் வந்து அந்த மாதிரியான விஷயத்தை வந்து பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இவரை மாதிரி ஆட்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். இவர்கள் வந்து நிறைய பேருடைய ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்காங்க. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மனதை வந்து சாந்தப்படுத்தக்கூடிய விதமாக வந்து பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்குது. அண்ட் then இவங்களை கம்பேர் பண்ணும்
எவ்வளோ பெரிய பனானா?
போது இவர் எவ்வளோ வந்து பரவாயில்லன்ட்டு தான் எனக்கு வந்து தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்ற வந்து மற்ற வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.